வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் பெஸ்ட் சேனல். காமெடி போடுறோம், நகைச்சுவை இருக்குது, கருத்து இருக்குது, பல விதமான விஷயங்களையும் சொல்லி போடுறோம். பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். டிஸ்டன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கிறனால அளவு தெரிய மாட்டேங்குன்னு நினைக்கிறேன். சேனலை கொஞ்சம் இடத்த மாற்றுவோம். வெளிச்சம் போதில் வெளிச்சம் இல்லாமல் யார் வருவா? பார்ப்போம். விளக்கு வெளிச்சம் இருக்கணும், விளக்கு காற்றோட்டமாக இருக்கணும் இடம். ஓகே, இடத்த கொஞ்சம் மாற்றி இருக்கேன். சரி, அப்படியே உட்காந்து அவ்வளோதான், கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். வாட்டமாக போச்சா இடம் கொஞ்சம் வாட்டமாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஓகே, எப்படி போயிட்டுருக்கு உங்கள் வாழ்க்கை? ஓகே, வாழ்க்கைன்னா எளிமையாக இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும். காமெடியெலாம் எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு? எத்தனை பேருக்கு லைக் பண்ணுறீங்க? எத்தனை பேர் விரும்புகிறீங்க? சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் ஃபீட்பேக் கொடுங்க. உங்கள் ஃபீட்பேக் தான் எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எப்போவுமே ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். அதான் நான் விரும்புகிறேன். என்ன வேணுமோ சொல்லுங்கள், பார்ப்போம். டாப் ஃபேன்ஸ் காலைல ஓரளவுக்கு வந்தாங்க பதினோரு மணிக்கு நிறைய பேர். ஈவினிங் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஏன் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்துக்கு எல்லாம் கிளம்பிட்டீங்களா? பிள்ளையார் கரைக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாம் மொத்தமாக கிளம்பி போயிட்டாங்களா? ம், ஒருத்தரும் வர காணோம். இது அடுத்து நைட்டு ஏழு எட்டு மணிக்கு வந்து பார்க்குறேன், எத்தனை பேர் வரீங்கன்னு பார்ப்போம். இங்கே ஞாயிற்றுக்கிழமை வேறு, நல்லா டிவியில் உக்காந்துட்டிங்க போல், சுத்தமாக காலியாக இருக்குது. நியூஸ் கீஸ் பார்க்க போயிட்டீங்களோ? ஆறே கால் ஆறு மணிக்கு காமிக்குது. சரி பார்ப்போம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பார்த்தா நம்ம சப்போர்ட் பண்ணால் தான் நாம் டெவலப் ஆக முடியும். கொஞ்ச நேரம் பார்ப்போம். இன்னும் கொஞ்சம் க்ளோஸ் பண்ணணும். வேறு ஆகுதா?
லைட் போட்டால் பாதி கிளியர் ஆகும். ஓகே, வர மாதிரி தெரியல போட்டோம். சண்டேன்னு ரெஸ்ட்டில் இருக்கிறாங்க போல். கேள்வி கேட்போம். ஓகே, போட்டால் எந்தளவுக்கு வருதுன்னு பார்ப்போம். நம்ம லைவ் வந்து கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு. சண்டே ரொம்ப அமைதியாக இருக்குது, கூட்டம் ஒன்றும் காணோம். ஜனங்க ரொம்ப அமைதியாகிட்டாங்களோ. ஓகே, அடுத்த சேனல் தான் போய் பார்க்கணும் போகிறது. போகிற பக்கம் பார்த்தா நான் பார்ப்போம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகி போச்சு. சரி, மற்ற சேனலில் சண்டே நல்லா ரெஸ்ட்டில் இருக்கீங்க போல இருக்குது, ஜனங்க இல்லை வரல. ஓகே, பாய். பிறகு வந்து பார்க்குறேன்.